நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 4:24. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஓமானில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் எந்தவித முன்னேற்பாடும் இல்லை, எந்தவித விஷயங்களும் அங்கு பேசப்பட்டது தொடர்பாக வெளியில என்ன விஷயம் என்று சொல்லவில்லை. ஆனால் இதற்கிடையில அமெரிக்கா ஈரானை சேர்ந்த கச்சா எண்ணெய், பெட்ரோலிய பொருட்கள் அல்லது பெட்ரோகெமிக்கல் பொருட்களில் வர்த்தகம் செய்ததற்காக சீனா, லைபீரியா மற்றும் துருக்கி போன்ற நாடுகளைச் சேர்ந்த கப்பல் மேலாண்மை நிறுவனங்கள் உட்பட 2 நபர்களுக்கு அமெரிக்கா தடைகளை அறிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 15 நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடைகளை அறிவித்திருக்கிறது. அப்ப இது என்ன விஷயத்தை சொல்ல வருகிறது? பேச்சுவார்த்தை ஒரு புறம், இன்னொரு புறம் இவ்வாறான தடைகள் என்று குறிப்பிடும் பொழுது இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கிழமை நடைபெறுமா இல்லையா, முன்னேற்றம் அடையுமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இதற்கிடையில் அல் ஜசீரா நடத்திய போரம் ஒன்றில் பேசிய ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி, ஈரான் அமெரிக்காவால் தாக்கப்பட்டால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் நிச்சயமாக தாக்கப்படும் என்று அராக்சி பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளிப்படையான ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் மேற்கு ஆசியாவில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் குறிவைக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கு பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றார் அல் ஜசீரா போரத்தில். பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தளங்கள் அணுகக்கூடிய இலக்குகளாக இருக்கிறது, அவற்றை நாங்கள் தாக்குவோம் என்று வெளிப்படையாக சனிக்கிழமை இன்று கத்தார் தலைநகர் தோஹாவில் நடந்த அல் ஜசீரா மன்றத்தின் 17வது கூட்டத்திலே அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். தெஹ்ரான் அண்டை நாடுகளின் மண்ணை தாக்காது, அமெரிக்க தளங்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தும் என்று தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எந்த ஒரு விரோத நடவடிக்கைக்கும் எந்த நேரத்திலும் தீர்க்கமான பதிலளிக்க ஈரானிய ஆயுதப்படைகள் முழுமையாக தயாராக உள்ளன என்று அராச்சி இங்கு குறிப்பிட்டார். ஈரானுடைய ஏவுகணை திட்டம் பேச்சுவார்த்தைக்கு உகந்ததல்ல, நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம் என்று தொடர்ந்து அவர் கூறி வருகின்றார். அது மட்டுமல்ல, தற்காப்பு யுத்தத்தை நாங்கள் நடத்துவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். யுரேனியத்தை வளப்படுத்த இன்னும் அதனை செறிவூட்ட ஈரானுக்கு மறுக்க முடியாத உரிமை இருக்கிறது என்றும் அவர் இந்த கூட்டத்தில் தெரிவித்திருக்கின்றார். ராணுவ தாக்குதல்கள் கூட ஈரானின் திறன்களை அகற்ற முடியுமா என்றால் நிச்சயமாக அமெரிக்காவால் அகற்ற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இதற்கிடையில் ஈரான் அமெரிக்கா அணுசக்தி திட்டம் தொடர்பாக தடைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் ஆரம்பிக்கின்றன என்று ஒரு தகவல் சொல்கின்றது. ஆனால் அராச்சி சொல்கின்றார், நிச்சயமாக அணுசக்தி திட்டம் தொடர்பாகவோ அல்லது ஏவுகணை திட்டம் தொடர்பாகவோ நாங்கள் பேச மாட்டோம். அது தொடர்பான முக்கியமான முன்னேற்பாடுகள் எங்களிடம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. ஆனால் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை இல்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். 0%, அதாவது 0%க்கு யுரேனியம் செறிவூட்டல் யோசனையை அராச்சி திட்டவட்டமாக நிராகரித்து விட்டார். இந்த பிரச்சனை பேச்சுவார்த்தைகளுக்கு உள்ளேயே இல்லை, அது வெளியே இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் ஒரு நாள் முன்னதாக முடிவடைந்த ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த பேச்சுவார்த்தை ஓரளவு நல்ல ஆரம்பம் என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் நம்பிக்கையை வளர்ப்பதற்கு ஒரு நீண்ட காலம் தேவையாக இருக்கிறது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் மறைமுகமானவை என்றும் அணுசக்தி பிரச்சனை தொடர்பாக வரையறுக்கப்பட்ட பேச்சுவார்த்தை மட்டுமே நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உறுதியான பொருளாதாரம் ஈரானுக்கு வேண்டும். இப்ப அவ்வாறான ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தால் தெஹ்ரான் அதை ஏற்றுக்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகளின் நேரம், முடிவு ஈரானுக்கு மிகவும் முக்கியமானது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அணுசக்தி என்பது ஈரான் தனது சொந்த மண்ணில் யுரேனியத்தை வளப்படுத்துவதற்கான அதன் சட்டபூர்வ உரிமை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பிரச்சனையில் பேச்சுவார்த்தைகளில் ஒரு ரெட் லைன் ஒன்று இருக்குதுன்னா அது ஏவுகணை மற்றும் யுரேனியம் தொடர்பான விஷயம்தான். ஆனால் சாத்தியமான தொழில்நுட்ப நடவடிக்கைகளை நாங்கள் கட்டமைப்போம், அதை விட வேறு தீய எண்ணத்தின் மூலமாக அமெரிக்கா எங்களை அணுக முயன்றால் நிச்சயமாக நடைபெற மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் மற்றும் அதன் எண்ணெய் துறைக்கு எதிரான தடைகள் தொடர்ச்சியாக அமெரிக்கா விடுத்து வருவது தொடர்பாகவும் அவர் பேசினார். இப்ப ஓமானில் பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அமெரிக்க வெளியுறவுத்துறை புதிய தடைகள், சமீபத்திய மாதங்களில் ஈரானை ஆட்டி படைத்து வருகின்ற அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள், இந்த விஷயங்களை தான் முன்வைத்திருக்கின்றது. ஆகவே இது இந்த பேச்சுவார்த்தையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுமா என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஈரானின் பொருளாதாரத்தை ஆதரிக்க உதவுகின்ற எந்த ஒரு தனிநபருக்கும் அல்லது குழுவுக்கும் டாக்ஸ் விதிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த தடைகள் அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களுக்குள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிடமிருந்து எந்த ஒரு பொருட்களையும் அல்லது சேவைகளையும் பெறும் எந்த ஒரு நாட்டுக்கும் எதிராக கூடுதல் வரிகளை விதிக்கும் அச்சுறுத்தும் நிர்வாக உத்தரவிலேயே கையெழுத்திட்டிருக்கின்றார். ஆகவே ட்ரம்ப் இவ்வாறான அச்சுறுத்தலை ஒரு எரிசக்தி முற்றுகையாக ஈரான் நினைக்கிறது. ஆகவே இப்ப ஈரானுடைய எரிசக்தி எங்கும் போக முடியாது, வர முடியாது என்கின்ற சூழ்நிலையில் இது மிகப்பெரிய அழுத்தத்தை ஈரானுக்கு கொடுக்கிறது. ஆகவே அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைகள் மனம் திறந்து பேசப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஈரானிய கச்சா எண்ணெய், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் பெட்ரோகெமிக்கல் பொருட்களின் போக்குவரத்து மற்றும் கையகப்படுத்தலில் ஈடுபட்டுள்ள கப்பல் ஏற்றுமதி செய்பவர்கள் மற்றும் வர்த்தகர்களின் வலையமைப்புக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்தும் செயல்படும். இது முக்கியமான விஷயமாகும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை நேற்று தெரிவித்திருந்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான அதிகரித்து வரும் அழுத்தத்தை பிரயோகிக்கிறார், தடைகளை பிரயோகிக்கிறார், டாக்ஸை அதிகமாக்குகின்றார். யார் யாரெல்லாம் ஈரானோடு பிசினஸ் செய்கின்றார்களோ அவர்களுக்கு டாக்ஸை அதிகரிக்கின்றார். ஜனவரி மாத இறுதியில் ட்ரம்ப் விமானந்தாங்கி கப்பலான USS Abraham Lincoln உட்பட பெரிய ஆர்மதாவை ஈரானுக்கு அருகில் உள்ள நீர்வழிகளில் கடலில் நிறுத்தி இருக்கிறது. இப்பொழுது ஒரு ஈரானிய ட்ரோன் விமானம் தாங்கி கப்பலை நெருங்கும் பொழுது சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே பதட்டம் இன்னும் குறையவே இல்லை. ஆனால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க நட்பு நாடுகள் பிராந்திய அளவிலான ஸ்திரமின்மையை ஏற்படுத்தும், யுத்தத்தை தூண்டும் எந்த நடவடிக்கையையும் இல்லாமலாக்குவதற்கான, இராணுவ மோதலை தவிர்ப்பதற்கான விடயங்கள் தொடர்பாக பேச வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றார்கள். ட்ரம்ப் நிர்வாகத்தையும் ஊக்குவித்து வருகின்றார்கள். வெள்ளிக்கிழமை ஓமானில் பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக ட்ரம்ப் நிர்வாகம் ஒரு கோரிக்கைகளின் பட்டியலை வெளியிட்டது. அதிலே ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அகற்றுவது மட்டுமல்லாமல் அதன் பாலிஸ்டிக் ஏவுகணை இருப்பு மீதான கட்டுப்பாடுகளும் அடங்கும். அடுத்தது, பிராந்தியத்தில் உள்ள ஆயுத குழுக்களை ஆதரிக்க கூடாது ஈரான் என்றும் ட்ரம்ப் சொல்கின்றார். ஈரானிய அதிகாரிகள் சில கோரிக்கைகளை மறுத்தாலும் பேச்சுவார்த்தைகளில் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இது ஒரு நல்ல ஆரம்பம் என்று கூறி அந்த பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்தன. பேச்சுவார்த்தைகள் குறித்து அமெரிக்கா இன்னும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆகவே ட்ரம்ப் அதிபராக இருந்த முதல் காலத்தில் அமெரிக்கா 2015ஆம் ஆண்டு கூட்டு விரிவான செயல் திட்டம் JCPOA என்ற ஒப்பந்தத்திலிருந்து விலகியது, ஈரானிலிருந்து விலகியது. இது பொருளாதார தடைகள் நிவாரணத்துக்கு ஈடாக ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை குறைத்திருக்க வேண்டும் என்று ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனவே இது ஒரு சிக்கலான பிரச்சனையாகவே தொடர்ச்சியாக இருக்கிறது. ஆகவே அல் ஜசீரா போரத்தில் அவர் ஆற்றிய உரை மிக முக்கியமாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் கப்பல் நிறுவனங்கள் மீதான தடை, இன்னொரு பக்கம் இவர் என்ன சொல்றார், அராக்சி சொல்கின்றார், அமெரிக்க தளங்கள் மீது தாங்கள் தற்காப்பு தாக்குதல் நிச்சயமாக நடத்துவோம் என்று குறிப்பிடுகின்றார். பதட்டமான நிலைமை தொடர்ச்சியாக அங்கு நிலவுகிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.